தலைப்பு: வைர வாகனத்தின் தலைவர். பாதை தூபிக்கு அப்பால் சென்று பாறைகளுக்கு இடையேயான கரடு முரடான வழித்தடத்தில் முடிந்தது. அங்கு மூர்க்கமாகத் தோன்றிய இரண்டு மாஸ்டிஃப் நாய்கள் கட்டப்பட்டிருந்தன. ஒன்று வலது புறத்திலும் மற்றொன்று இடது புறத்திலும் குரைத்தவாறு. அவை என்னை கடித்து துண்டு துண்டாக்கியிருக்கும். ஆனால் டோல்மா வாயை பிளந்து நாக்கை துருத்தி புர்ரர் என ஒலி எழுப்பினாள். முதலில் ஒரு நாயை நோக்கி, பின்னர் மற்றொன்றை. அவை பணிந்து பாதுகாப்பான தூரத்திற்கு பின்வாங்கின. நாங்கள் உயரமான தூபியை அடைந்தோம். அது பாறையிலிருந்து முளைத்து வானை நோக்கி செங்குத்தாக நீண்டிருந்தது. அதன் அருகே கொட்டாவி விடும் இராட்சச குகையொன்று திறந்திருந்தது. வெள்ளையடிக்கப்பட்ட கட்டடங்கள் இருளிலிருந்து எழுந்து பாறைகளில் தட்டையான தளங்களில் பரவி கிடந்தன. டோல்மா என் கையை பலப்பிடித்தாள். அந்த பிரம்மாண்ட லாமா மடாலயம் அவளுள் பலவீனத்தையும் நிலையாமையையும் எழுப்பியிருந்தது. அவளது தொடுதலில் மனித தொடர்புக்கான ஆழமான தேவையை உணர்ந்தேன். என் மனம் வெப்பத்தாலும் குளிராலும் துளைக்கப்பட்டது. மேலே உப்பரிகையிலிருந்து நரம்பிசை கருவிகளின் இசை கேட்டது. புல்லாங்குழலும் பின்னர் மேளங்களும் அதனுடன் இணைந்தன. மலை கணவாயில் நானும் ஹென்ரியும் எருமையோட்டிகளும் கேட்ட அதே குரல் இசை கருவிகளுக்கு மேலே எழுந்தது. ஒரு பெண்ணின் நளினமான குரல் பக்கவாத்தியங்களுக்கு மேல் நடுங்கி உயர்ந்தது. அது காற்றில் ஓடி விலகி திரும்பி வந்து பள்ளத்தாக்கில் தொலைந்தது. அது அபாய எச்சரிக்கையாக தோன்றியது. திடீரென எல்லாம் புரிந்தது. வீடுகளை காக்கும் நாய்கள், மடாலயத்திற்கு வழிகாட்டும் பாதை, மக்களின் நம்பிக்கையின்மை, வெண்ணெய் விளக்குகளின் வெளிச்சத்தில் நடந்த சடங்குகள், பெண்களின் எண்ணிக்கை. இது சாதாரண குடியிருப்பு அல்ல. லாமா மடாலயத்தின் நுழைவுப் பகுதியை நோக்கி திரும்பிய போது கையில் காலித் தட்டுகளும் கூடைகளுமாக சரிவிலிருந்து இறங்கி வந்த கிராமவாசிகளை எதிர்கொண்டேன். என் எண்ணம் உறுதியானது. டோல்மா என் கையை இறுகப் பற்றி அவர்களை நோக்கி உதட்டை குவித்து பழிப்பு காட்டினாள். என்னை மடாலயத்திற்கு அழைத்து வந்ததை பார்த்த கிராமவாசிகள், குறிப்பாக ஆண்கள், அவளை திட்டினர்.
பெண்கள் அவளது துணிச்சலை நம்பாமல் தலையை ஆட்டினர். அவர்களின் கோபம் வலுத்து வார்த்தைகள் கற்களைப் போல டோல்மா மீது சரமாரியாக விழுந்தன. அவளை கீழே இழுத்து இந்த சித்திரவதையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தபோது டோல்மா தலையை முன்னோக்கி நீட்டி உரத்த கத்தல் ஒன்றை வெளியிட்டாள். அந்த கத்தலில் திகைத்த ஆண்களும் பெண்களும் பயந்து பின்வாங்கினர். அவள் அவர்களை வசைபாடி புகார் கூறினாள். உணர்ச்சி வேகத்தில் அவள் உடல் நடுங்கியது. அவள் பாய்ந்து அவர்களின் கண்களை தோண்டி எடுப்பாளோ என்று அஞ்சினேன். முதலில் பெண்கள் அங்கிருந்து நகர்ந்தனர். பின்னர் ஆண்களும் சென்றுவிட்டனர். டோல்மா என்னை இழுத்துச் சென்றாள். சற்று தொலைவு சென்ற பின் வாயை குவித்து பொர் என ஒலி எழுப்பி தன் அவமதிப்பை அவர்களுக்கு உணர்த்தினாள். கிராமவாசிகள் திகைத்து நின்றனர். பின்னர் முனகியவாறு வேகமாக சரிவில் நடந்து சென்றனர். டோல்மா ஆழமாக பெருமூச்சு விட்டு என்னை பார்த்து கலகலவென சிரித்தாள். நினைத்ததை விட எளிதாக முடிந்துவிட்டது என்று சொல்வது போலிருந்தது. முதல் கட்டடத்தின் முற்றத்தில் செம்பழுப்பு அங்கி அணிந்த இளம்பிக்கு ஒருவர் எங்களை தடுத்து நிறுத்தினார். என்னை அங்கு பார்த்ததில் அவருக்கு ஆச்சரியம். சந்தேகத்துடன் என்னை பார்த்தவர் விளக்கம் கேட்டு டோல்மாவை நோக்கினார். அவள் உரத்த குரலில் ஏதோ கதை கூறினாள். அவளது பேச்சில் தொனித்த ஆச்சரியம் அவரை விசாரிக்க வைத்தது. எப்படியோ அவள் சமாளித்தாள். சிறிது நேரத்தில் பிக்கு மன்னிப்பு கேட்டு வேண்டுமென்று அப்படி செய்யவில்லை என்றார். டோல்மா விளையாட்டாக அவர் வயிற்றில் குத்தினாள். நாங்கள் மடாலயத்தின் மையத்தை நோக்கி மேட்டில் ஏறினோம். ஏணிகளிலும் படிக்கட்டுகளிலும் ஏறினோம். இருண்ட நிலவறைகளை தொட்டு வழி கண்டு கடந்தோம். ஒரு கூரையிலிருந்து மற்றொரு கூரைக்கு ஏறினோம். பிரதான கட்டடங்கள் இன்னும் நெருங்கவில்லை. ஆச்சரியமும் திகைப்பும் அதிகரிக்க எனக்கு மூச்சு வாங்கியது. இந்த பிரம்மாண்ட மடம் மத்திய கால நகரம் ஒன்றை நினைவூட்டியது. அதன் அமைப்பு பல்வேறு செயல்பாடுகளுக்கு ஏற்ப ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறியது. கீழே துவைத்த துணிகளை உலர்த்தும் இடம், சம்மட்டி ஒலி கேட்ட திசையில் இரும்பு கொல்லர் ஒருவர் வெண்ணிற நெருப்பில் உலோகத்தை அடித்துக் கொண்டிருந்தார். மேலே விறகு மற்றும் உணவு இருப்பறைகள், அதற்கு மேல் சமையலறைகள். மாஸ்டிஃப் நாய்கள் இங்கு சோம்பலாக கிடந்தன. கீழே கண்டவற்றைப் போலல்லாமல் அவை அலட்டிக் கொள்ளவில்லை. கீழ்ப்பகுதிகளில் சில பிக்குகளே இருந்தனர். கிராமத்தில் பார்த்த நீண்ட பாவாடை அணிந்த பெண்களையும் பாரம்பரிய உடை அணிந்த ஆண்களையும் இங்கு கண்டேன். இளம் பெண்களை பார்த்தேன். காதணிகளும் வண்ணமயமான கழுத்தணிகளும் அணிந்து வாசலில் நின்று வெளியே பார்த்தவர்கள், சன்னல்களில் நடமாடியவர்கள், மூலைகளில் அமர்ந்தவர்கள், சலிப்புடன் காணப்பட்டவர்கள், கேசத்துடன் விளையாடியவர்கள், உறங்கியவர்கள். அவர்கள் கோவில் சேவகர்களைப் போல கிடைத்த ஓய்வு நேரத்தை அனுபவித்தனர். அவர்களின் கண்கள் பூனையைப் போல மென்மையாக இருந்தன. சில துவர்மர் அண்ட் நீ, சில மயக்கும் பாட் வடி. ஆனால் அவர்களின் கைகள் வளர்ந்த பெண்களின் கைகளைப் போல் இருந்தன. அவர்களின் முகங்களில் முதிர்ச்சி தெரிந்தது. தளர்ந்து முன்கூட்டியே வயதானது போல. இளமையின் உற்சாகமோ சூதுவாதமோ இல்லை. அனுபவமிக்க வசீகரமான கண்கள். இங்கொரு சுருக்கம், அங்கொரு சுருக்கம். மேலே செல்லச் செல்ல செம்பழுப்பு உடையணிந்த பிக்குகள் அதிகமாக காணப்பட்டனர். அறைகளின் சுவர்களில் தங்கா துணியில் வரையப்பட்ட புத்தர் உருவங்கள், பல நிலைகளில் இருந்த புத்தர் சிலைகள், மற்ற கடவுளர் பேயுருவங்கள் நிறைந்திருந்தன. சில சுவர்களில் மண்டலங்கள் அலங்கரித்தன. ஒரு தளத்தில் 12 பிக்குகள் வட்டமாக அமர்ந்து புனித நூலை வாசித்தனர். அது கிரகோரியன் உச்சாடனத்தை நினைவூட்டியது. பின்னர் இருண்ட ஈரமான பகுதிக்கு வந்தோம். குகையின் கூரை எங்கள் மேல் வளைந்து சென்றது. ஆழ் இருளில் வௌவால்கள் கீச்சிட்டன. தட்டை கூரைகளில் வெண்புறாக்கள் குரல் எழுப்பின. ஒரு சிற்றோடை குகையின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வளைந்து பாறை பிளவில் மறைந்தது. டோல்மா குனிந்து கை நிறைய நீர் அள்ளி எரியும் முகத்தை கழுவினாள். மீண்டும் நீர் அள்ளி அருந்தினாள். பின்னர் என்னை நோக்கி நீர் நீட்டினாள். அவள் கைகளிலிருந்து நீரை அருந்தினேன். அவளது சிறு அழுக்கு கைகள் என் மார்பை தொட்டன.
அறைக்குள் நுழைந்தோம். அங்கே வயதான பிக்கு ஒருவர் புத்தர் சிலைக்கு முன்னால் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். நாங்கள் சத்தம் செய்யாமல் பூனை போல அவரை தாண்டி கதவருகே போனோம். அப்போதுதான் அதட்டும் குரல் ஒன்று கேட்டது. நாங்கள் அப்படியே உறைந்து நின்றுவிட்டோம். திரும்பி பார்த்தபோது பிக்கு தன் கண்களை திறந்திருந்தார். ஒரு தந்தை கண்டிப்பது போல எங்களை பார்த்தார். டோல்மா என்னை அவருக்கு அறிமுகப்படுத்தி ஏதோ சமாதானம் சொல்ல ஆரம்பித்தாள். பிக்கு தலையை ஆட்டி மறுத்துவிட்டு மீண்டும் குனிந்து தியானம் செய்ய ஆரம்பித்தார். டோல்மா பெருமூச்சு விடுவதைக் கேட்டதும் அவள் சத்தமாக கத்த ஆரம்பித்து விடுவாளோ என்று நான் நினைத்தேன். அந்த வயதான பிக்குவிடம் கத்தி காரியத்தை சாதிப்பது கடினம் என்று எனக்கு தெரியும். நல்ல வேளை அவளுக்கும் அது புரிந்திருந்தது. மீண்டும் அவள் பொறுமையாக அவரிடம் மன்றாடினாள். பிறகு ஓடிப்போய் அவரது கையை இழுத்து 3 முறை முத்தமிட்டாள். முதலில் இது அவரை அசைப்பது போலத்து தெரியவில்லை. ஆனால் சட்டென்று அவர் புன்னகைத்தார். அவளது கன்னத்தை கிள்ளியவர் எழுந்து அடுத்த அறைக்குச் சென்றார். டோல்மா வெற்றி பூரிப்புடன் என்னை பார்த்துச் சிரித்தாள். கதவுக்கு அந்த பக்கம் என்ன காத்திருக்குதென்று தெரியாது. ஆனாலும் அவளது விடாமுயற்சியை நான் பாராட்டினேன். வயதான பிக்கு திரும்பி வந்ததும் டோல்மா அவரை கவலையுடன் பார்த்தாள். அவர் சுருக்கமாக ஏதோ சொன்னார். சட்டென்று அவள் முகத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் தோன்றின. பிறகு முகத்தை மீண்டும் தீவிரமான பாவனைக்கு மாற்றிக்கொண்டு கதவை நோக்கி சென்றாள். என்னையும் வரச் சொல்லி சைகை செய்தாள். அந்த அறை முழுவதும் மனதை மயக்கும் தூபப் புகைவாசம். எதிரே சுவரில் ஒரு பீடம் இருந்தது. கூரையின் ஓட்டை வழியாக வந்த சூரிய ஒளி அந்த பீடத்தை ஒளியூட்டியது. அதன் முன் ஒரு சிறிய சிவப்பு மெத்தையில் தலை குனிந்து பத்மாசனத்தில் ஒருவர் அமர்ந்திருந்தார். அவர் வெண்பட்டாலான உடை அணிந்திருந்தார். கருப்பு நிறத்தில் வட்டமான பெரிய காது வளையங்களும் சிவப்பு, வெள்ளை, கருப்பு வண்ணங்களில் 3 கழுத்தணிகளும் அணிந்திருந்தார். அவர் முன்னால் ஒரு சிறிய உயரம் குறைந்த மேசை இருந்தது. அதில் வைரம் பதித்த செங்கோல் வஜ்ரம் இருந்தது. திபெத்திய பௌத்தத்தில் அது ஆன்மீக அதிகாரத்தின் அடையாளம். அதற்கு அருகில் ஒரு வெண்கல மணியும் மலைப்பூக்கள் வைக்கப்பட்ட ஒரு பூச்சாடியும் இருந்தன. டோல்மா அவரது பாதங்களில் 3 முறை சாஷ்டாங்கமாக விழுந்து எழுந்தாள். மெதுவாகவும் மரியாதையுடனும் தனது கோரிக்கையை அவர் முன்வைத்தாள்.
பிறகு தலை குனிந்தவளாக காத்திருந்தாள். உடையின் அடியிலிருந்து மோதிரம் அணிந்த ஒரு கை வெளியே வந்தது. அது மணியை எடுத்து ஒலித்தது. ஒரு முதிய பிக்கு வெளிப்பட்டார். அவர் என் முழங்கையை பிடித்து இழுத்தபடி பக்கவாட்டு கதவு வழியாக நல்ல வெளிச்சமான மொட்டை மாடிக்கு என்னை கொண்டு வந்தார். அவர் ஏதோ சொன்னார். நான் அங்கே காத்திருக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டேன். மாடியின் ஓரம் போய் கீழே இருந்த இன்னொரு மாடியை பார்த்தேன். என் அருகில் எனக்கு பரிச்சயமான ஒரு உருவம் நிற்பதை உணர்ந்தேன். கருப்பு கம்பளி கால் சட்டை, உயரமான மலைச்சப்பாத்துகள், அடர்ந்த ஒழுங்காக சீவப்படாத தலைமுடி. அவர் மெதுவாக திரும்பினார். ஹலோ, ஹென்றி நெப்போலியன் அலெக்சாண்டர் என்றேன். அவரால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள்? நான் மென்மையாக கேட்டேன். எட்டியை தேடிக் கொண்டிருக்கிறீர்களா? இங்கே வருவதாக என்னிடம் ஏன் நீங்கள் சொல்லவில்லை? குற்றம் சாட்டும் தொனியில் கேட்டார். இங்கு வருவேன் என்று எனக்கு தெரியாது. நீங்கள் இங்கு வருவதை திட்டமிட்டிருப்பீர்கள். என்னிடம் ஏன் நீங்கள் சொல்லவில்லை என்றேன். கால் சட்டை பைகளுக்குள் கைகளை விட்டுக்கொண்டு அவர் மாடியில் மேலும் கீழும் நடந்தார். அவர் தனது உதடுகளை கடித்துக் கொள்வதை பார்த்தேன். ஓரக்கண்ணால் என்னை பார்த்து, எவ்வளவு கொடுத்தீர்கள் என்றார். ஒரு பைசாவும் இல்லை என்றேன். நான் ஒரு டன் அளவுக்கு உணவு ஏற்றி கொண்டு வந்தேன். $1000 பணமாக கொடுத்தேன். என்னுடைய படம் எடுக்கும் கருவிகளை அவர்கள் பறித்து கொண்டனர். அவற்றை இந்தியாவில் இன்னும் $1000 விற்பார்கள். ஆசான் உங்களை அப்படியே கையில் ஒன்றுமில்லாத நிலையிலே வரவேற்பார் என்று நினைக்கிறீர்களா? அவர் என்னை வரவேற்பாரா இல்லையா என்பது பற்றி கவலை இல்லை என்றும், இங்கு தங்குவது என் நோக்கம் இல்லை என்றும் அவரிடம் சொல்லப் போனேன். அப்போது அந்த முதிய பிக்கு கதவருகே இருந்து அழைத்தார். மீண்டும் அவரை பின்தொடர்ந்து தூபப் புகை நிறைந்த அறைக்குச் சென்றேன். அங்கே டோல்மா இல்லை. தூபப் புகை நடுவே ஆசான், அந்த லாமா மடாலயத்தின் தலைவர் அமர்ந்திருந்தார். கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த வயதான பிக்குவை வெளியே போக பணித்தார். பிறகு என் கண்களுக்குள் உற்று பார்த்தார். அமருங்கள் என்று இனிமையான ஆங்கிலத்தில் கூறினார். நான் அமர்ந்தேன்.
சிறிது நேரம் என்னை ஊடுருவி பார்ப்பது போல பார்த்தார். நான் என் கண்களை விலக்கிக் கொள்ளவில்லை. அவருக்கு என்னை பற்றி பயமில்லை என்பதை நான் குறிப்பால் உணர்த்தினேன். அப்பொழுது அவர் சொன்னார், வைர வாகன ஆலயத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். நன்றி என்றேன். துரதிருஷ்டவசமாக எனது கையிருப்பு எல்லாம் செலவாகிவிட்டது. ஊர் திரும்ப மட்டுமே கொஞ்சம் பணம் இருக்கிறது. இந்த சிறப்பு மரியாதைக்கு பிரதிபலனாக என்னால் எதுவும் தர முடியாது. இது சிறப்பு மரியாதை இல்லை என்றார். அதோடு இதற்கு கட்டணமும் கிடையாது. குறைந்தபட்சம் நீங்கள் சொல்லும் அர்த்தத்தில். அப்படியானால் வேறு எப்படி? டோல்மாவுக்காக ஏதாவது செய்யுங்கள். அவள்தான் உங்களை தேர்ந்தெடுத்தாள். உங்களுக்காக இங்கு ஒரு இடத்தை கேட்டதும் அவள்தான். கீழே கிராமத்தில் இருக்கும் மக்கள். நான் கேட்டேன். எனது வருகை குறித்து அவர்களுக்கு அவ்வளவாக மகிழ்ச்சி இல்லை. ஒரு வருடம் முன்பு எங்களுடன் இருந்த ஆஸ்திரேலியரை போல் நடந்து கொள்கிறீர்கள். தாந்திரீகம் அவரை பைத்தியமாக்கிவிட்டது. அவரை ஓநாய்களிடம் ஒப்படைப்பது தவிர எங்களுக்கு வேறு வழி இருக்கவில்லை. அது மீண்டும் நடக்க வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. அவர் புன்னகையுடன் என்னை பார்த்தார். அதில் குறுகுறுப்போ பொறாமையோ இல்லை. என்னிடம் ஏதோ ஒன்றை நிரூபிக்க வேண்டும் என்ற விருப்பமும் அதில் இல்லை. யோசனைக்கு பிறகு நான் சொன்னேன், நான் சந்தித்த விஷயங்கள் எனது அமைதியை குலைத்துவிட்டன. தாந்திரீகத்தில் தீவிர ஆர்வம் இருந்தாலும் எனது உண்மையான நோக்கம் என்ன என்பது பற்றி எனக்கு தெளிவான முடிவுகள் இல்லை. இப்போது சென்றுவிட்டு இன்னொரு சந்தர்ப்பத்தில் திரும்பவும் வருவதே நல்லது என்று எனக்கு தோன்றுகிறது. ஏறத்தாழ 5 நிமிடங்கள் அமைதியாக என்னை அவர் பார்த்து கொண்டிருந்தார். தூப புகை மூக்கை துளைத்தது. மெல்ல என்னை மயக்கமடையச் செய்தது. டோல்மா உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாள் என்றார். அவளது கோரிக்கையை நிராகரித்தால் அவளது ஆற்றல் அழிவு சக்தியாக மாறும். எனவேதான் நான் சம்மதித்தேன். ஒரு கணம் அமைதியாக இருந்தவர், ஆகவே உங்களை திரும்பிச் செல்ல அனுமதிக்க முடியாது. அப்படிச் சொல்லவில்லை என்பது புரிய ஆரம்பித்தது. உங்களுக்கு ஏன் சிரமம்? இளம் பிக்குகளில் ஒருவரை அனுப்பி வைக்கிறேன் என்றார். இல்லை, நானே போய் வருகிறேன். கதவு வரைக்கும் தான் போயிருப்பேன். ஒரு விசித்திர சக்தி எனது கால்களை கட்டி போட்டது போலிருந்தது. நான் முன்னேற முயன்றேன். அப்படிச் செய்ய என் மனமும் விரும்பியது.
ஆனால் என் உடல் எனக்கு கீழ்ப்படிய மறுத்தது. கண்ணுக்குத் தெரியாத ஒரு ஆற்றல் வெளியில் தவறாக நுழைந்து விட்டது போல உணர்ந்தேன். தலையை திருப்பி பார்த்தேன். தூப புகையினூடாக ஆசானின் கண்கள் குறும்புத்தனமாக மின்னியது போல தோன்றின. அடுத்த நொடியே அவர் கண்ணியமாகவும் நட்புடனும் காணப்பட்டார். என்னை ஏதோ ஒரு சக்தி பிடித்து வைத்திருப்பது போன்ற உணர்வு நீங்கியது. ஆனால் நான் வெளியேற நினைத்தவுடனே அது திரும்பி வந்தது. இந்த முறை அதை நான் இன்னும் தெளிவாக உணர்ந்தேன். நேராக நிற்க முடியவில்லை என்பதை உணர்ந்து திகிலுற்றேன். இளம்பிக்குகளில் ஒருவரை அனுப்புகிறேன், மறுபடியும் சொன்னார் ஆசான். என் மனதிலிருந்த திகில் சரணாகதியாக மாறியது. வைர வாகன ஆசான் விரும்பினால்தான் இந்த இடத்தை விட்டு நான் வெளியேற முடியும். அவர் விரும்பினால் நாளையே நான் போகலாம், அல்லது எப்போதுமே போக முடியாது. அற்புதம். நான் எதிர்ப்பை கைவிட்டேன். என்னை வைத்து என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை செய்யட்டும். ஆனால் இந்த சரணாகதியும் ஒருவித விடுதலையுணர்வை கொடுத்தது. எந்த தடையுமின்றி நான் நுழைவு அறைக்குச் சென்றேன். அங்கிருந்து சாம்பல் புறாக்கள் நடந்து கொண்டிருந்த அகன்ற மொட்டை மாடிக்குச் சென்றேன். நிம்மதி உணர்வுடன் இங்கிருந்து சென்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் வேகமாக எழுந்தது. ஆனால் அடுத்த அடி எடுத்து வைத்ததுமே அந்த மர்ம ஆற்றல் என்னை கட்டி போட்டது. ஹென்றி அல்லது டோல்மா எங்கே என்று தேட வேண்டும் என்று எனக்குள் சொல்லிக்கொண்ட போது அந்த தடை இல்லை. என்னால் நகர முடிந்தது. ஆனால் லாமா மடாலயத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியவுடனே என் உடல் முடங்கி விடுகிறது. அது என்ன சக்தி? பலமுறை அதை ஏமாற்ற முயன்றேன். ஹென்ரியை பார்க்கப் போகிறேன் என்று மனத்துள் நினைத்தபடி வெளியே வருவேன். ஆனால் என்னுடைய உண்மையான எண்ணம் நினைவுக்கு வந்ததும் அசையாமல் நின்றுவிடும். எல்லாவற்றையும் முயற்சித்து பார்த்தேன். எனக்குள் நான் சொல்லிக்கொண்டேன், மலை அடிவாரத்துக்கு போய் அங்கிருந்து லாமா மடாலயத்தை இன்னொரு முறை பார்க்க போகிறேன். இதை மனத்துள் நம்ப முயற்சித்தேன். ஒரு நிமிடத்துக்கு வெள்ளை குதிரையை நினைக்காமல் இருந்தால் சாகாவரம் தருகிறேன் என்று யாரோ சொன்னது போல் ஆகிவிடும்.
ஆசான் என்னை வசியம் செய்துவிட்டார். இதைவிட பொருத்தமான விளக்கம் எனக்கு கிடைக்கவில்லை. முதலில் அது நம்ப முடியாததாக, முட்டாள்தனமானதாக, அபத்தமானதாக இருந்தது. எனது மன வலிமையைக் கொண்டு எனது மன வலிமையையே எதிர்க்க முடியும் என்பது சாத்தியமில்லாத ஒன்றாக தோன்றியது. என் மனம் உறுதியாகச் சொல்கிறது, உறுதியாக இருக்கிறேன், எனவே இங்கிருந்து போகிறேன் என்று எனக்குள் சொல்லிக்கொள்வேன். ஆனால் என்னால் நகர முடியாது. ஆசானிடம் போய் இந்த உளவியல் பூட்டை நீக்குங்கள் என்று மன்றாட வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கியது. அதற்கு பதிலாக நான் இங்கிருந்து வெளியேற மாட்டேன் என்று உறுதி கூறுவேன். ஆனால் இதை கூட என்னால் செய்ய முடியவில்லை. இந்த நோக்கத்துடன் ஆசானிடம் போக வேண்டும் என்று நினைத்தவுடனே எனது கால்கள் அசையாமல் நின்றுவிடும். என்னால் நகர முடியவில்லை. அவராகவே என்னை அழைக்காத வரை மீண்டும் மீண்டும் அவரிடம் போக முடியவில்லை. ஒரே ஒரு கல்லெறிந்து இரண்டு பறவைகளை கொன்றுவிட்டார். பிறகு அதை சுத்தமாக மறந்துவிட்டார். இந்த ஆசான் போலியானவர் அல்லர். எனக்கு நிம்மதி ஏற்பட்டது. சந்தேகத்திற்கு இடமில்லாத என்னுடையதை விட மகத்தான ஒரு மன வலிமையை சார்ந்திருப்பதில் சிறிய சுதந்திரம் இருப்பதை உணர்ந்தேன். குறைக்கப்பட்ட சாத்தியங்களை கொண்டு பார்க்கும்போது முக்கியமான விஷயங்களை பற்றி இனி நான் முடிவெடுக்க தேவையில்லை. எல்லாமே வெளிப்படையாகவும் என்னை சார்ந்தும் இருக்க எங்கோ தொலைந்து விட்டேன் என்ற நிலையிலிருந்து சட்டங்கள், சம்பிரதாயங்கள், மறுக்க முடியாத அதிகாரம் இவற்றாலான உலகுக்கு வந்து விட்டிருந்தேன்.